மன்வந்தரம் மன்வந்தரம்னு ஒரு கால இடைவெளி. அதாவது நாம் இப்ப சதுர்யுகம்னு சொல்லுகிறோமோ இல்லையோ, கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், நாலு சேர்த்து சதுர்யுகம் அப்படின்னு சொல்லுகிறோம். இந்த நாலு யுகங்களும் சேர்த்து ஒரு சதுர்யுகம் என்பது நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ஆண்டுகள் பெரியது என்று புராணங்கள் சொல்லுகின்றன. இந்த நாற்பத்தி மூணு லட்சம் வருஷம் முடிஞ்சதுன்னா ஒரு சதுர்யுகம் முடியும். இதை போல் எழுபத் ஆயிரம் சதுர்யுகங்கள் வச்சுங்க. முதல்ல இதை போல ஆயிரம் சதுர்யுகங்கள் நடந்தால் நான்முகக் கடவுள் பிரம்மா சத்தியலோகத்தில் இருக்காரே, அவருக்கு ஒரு பகல் பொழுது, காலை ஆறு மணிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை பகல் பொழுது அல்லவா, நமக்கு ஆறுல இருந்து ஆறு. இதை போல அவருடைய பகல் பொழுது எவ்வளவு நீளது நீளமானது என்றால் நம்முடைய ஆயிரம் சதுர்யுகங்கள் முடிந்தால் பிரம்மாவுக்கு ஒரு பகல் முடியும். அப்புறம் அவர் தூங்க போயிடுவார். அதே போல ஆயிரம் சதுர்யுகங்கள் தூங்குவார், அப்புறம் எழுந்துப்பார், திரும்ப ஆயிரம் சதுர்யுகங்கள் உலகத்தை ஆளுவார். இதை போலத்தான் அவருடைய சக்கரம் உள்ளது. அந்த ஆயிரம் சதுர்யுகங்களில் உலகத்தை ஆள்வதற்கு தனக்கு உதவிக்கு வேண்டுமே, அதற்கு பதினாலு மனுக்களை பிரம்மா படைக்கிறாராம். சுவாயம்புவ மனு, சுவாரோச்சிஷ மனு, உத்தம மனு, தாமச மனு. இப்ப இருப்பவருக்கு வைவஸ்வத மனுன்னு பெயர். இது ஏழாவது மன்வந்தரம் நடந்து கொண்டு வருகிறது. இப்ப நாம பார்க்க போற கதை, தாமசன் என்பவர் ஒருவர் மனுவாக இருந்தார். வகுத்து பார்த்துக்கோங்க, ஆயிரம் சதுர்யுகங்கள் பகல், அதை பதினாலால வகுத்தேன்னா எழுபத்தி ஒன்னே கால், எழுபத்தி ஒன்னு சொச்சம், அத்தனை சதுர்யுகங்கள் வரும். அதை நாற்பத்தி மூணு லட்சத்தால பெருக்கிக்கோங்க, அதுதான் ஒரு மனுவினுடைய ஆட்சி காலம். அப்ப இப்ப நமக்கு ஏழாவது மனு நடக்கிறார். இப்ப பார்க்க போற கதை நாலாவது மனுனா ஒரு மூணு மனுக்களுக்கு முன்னாடி மூணு நாற்பத்தி மூணு லட்சம் வருஷங்களுக்கு நாற்பத்தி மூணு லட்சத்தை எழுபத்தொன்னால பெருக்கி அதை போல மூணு தடவை முன்னாடின்னு வச்சுங்க. அந்த தாமச மன்வந்தரத்திலே அழகான திரிகூட்டம்னு ஒரு மலை. ஆசீத் கிரிவரோ ராஜன் திரிகூட்ட இது விஸ்ருதா க்ஷீரோதேன ஆவிருத ஸ்ரீமான் யோஜனாயுதம் உச்ருதா. பெரிய ஒரு பால் கடல், அந்த பால் கடலுக்கு நடுவில் பெரிய திரிகூட்டம்னு ஒரு மலை இருந்ததாம், மிக உயரமான மலை. அந்த திரிகூட்ட மலையிலே பல பிராணிகள் எல்லாம் வாழ்ந்து வந்தன. அந்த மலைக்கு அருகிலே ரிதுமான் என்று ஒரு சின்ன தோட்டம் இருந்தது, ஒரு காடு இருந்தது. அதுல பல மிருகங்கள் எல்லாம் இருந்தது சொல்றார் ஆழ்வாருடைய பாசுரங்கள்ல பாடும்போதே. இது ஒரு பெரிய பொழில், கடிமலர் பொழில், கடிமலர் சூழ் பொழில்னு ஆழ்வார்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படி மனம் பொருந்திய பல புஷ்பங்கள் எல்லாம் உண்டு, பெரிய பெரிய மிருகங்கள், சிங்கம் முதலான பிராணிகள் எல்லாம் உண்டு. அப்ப திரிகூட்ட மலைக்கு அடிவாரத்திலே ரித்துமான் என்று ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்துக்கு நடுவிலே ஒரு அழகான குளம். தஸ்மின் சரஹா சுவிபுலம் லசத் காஞ்சன பங்கஜம் குமுதோத்பலக ஹ்லார சதபத்திர ஸ்ரீயோர்ஜிதம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு நடுவுல ஒரு குளம் இருந்தது, ரொம்ப குளிர்ந்தது. மீனமர் பொய்கை என்று திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். இதோ திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமான் இருக்காரே, அந்த திருவல்லிக்கேணியை பத்தி பாடும்போது அங்க பல பெருமாள்கள் உண்டு, வெறும் பார்த்தசாரதி பெருமாள் கிடையாது. அந்த பத்து பாசுரங்களையே பார்த்தீங்கன்னால் பார்த்தசாரதி பெருமானுக்கும் மங்களாசாசனம் உண்டு, தெளிசிங்க பெருமாள் நரசிம்மருக்கும் மங்களாசாசனம் உண்டு. பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு பாசுரம் தெளிசிங்க பெருமாள். இதோ கஜேந்திரன் வரதன பாசுரம் பாடுகிறார், ராமனை பாசுரம் பாடுகிறார். பரதனும் தம்பி சத்துருக்கனனும் இலக்குவனோடு மைதிலியும் இரவனன் பகலும் துதி செய்ய நின்ன ராவணாந்தகனை எம்மானை, இப்படி பல பாசுரங்கள். சயன திருக்கோலத்துல ரங்கநாதர் மன்னாத பெருமாள் இருக்கார், நின்ன திருக்கோலத்துல பார்த்தசாரதி பெருமாள், அதே போல தா ராமர் இருக்கிறார். அமர்ந்த திருக்கோலத்துல நரசிம்ம பெருமான் இருக்கிறார். அதே போல கஜ கஜ தான் கருட வாகனத்துக்கு மேலே கஜேந்திரவரதனா இருக்கிறார். இத்தனை பேருக்கும் பாசுரங்கள் உண்டு. அதுல ஒரு பாசுரம் மீனமர் பொய்கை நான்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்னெழிந்து. ஒரு பெரிய கஜேந்திரன் யானை இருந்தார். இந்த காட்டு பகுதி ரித்துமான்னு ஒரு தோட்டம் காடு இருந்தது. அந்த காட்டு பகுதியில கஜேந்திரன் என்று யானைகளுக்கெல்லாம் தலைவனான ரொம்ப பெரிய வடிவத்தை உடையவர் ஒருவர் இருந்தாராம். அவர் இப்படி நடந்து வந்தார்னா அங்க இருக்கிற மலைகள் எல்லாம் அசையுமா. அப்பேற்பட்ட ஒரு வடிவத்தை படைத்தவர். அவருடைய சத்தத்தை கேட்டு அங்கிருக்கக்கூடிய சிங்கங்கள் புலிகள் கூட பயந்து போயிடுமா. அப்பேற்பட்ட பீமமான ஒரு வடிவத்தை உடையவர். மல்லிகா சதபத்ரைச்ச மாத்வீஜல கலாதிபிகி யத் கந்தமாத்ரா தாரயா கஜேந்திராக வியாக்ராதயோ வியாலமிருகா சகங்காக மகோரகாச்சாபி பயாத்ரவந்தி சகௌர கிருஷ்ணாக சரபஸ் சரபாச்சமர்யா. அங்கிருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓநாய்கள், அங்கு சிங்கம், புலி, மற்ற யானைகள், இவர்கள் எல்லாருமே இந்த யானையுடைய மணம், அதனுடைய உடலினுடைய வாசனை பட்டாலே மற்ற மிருகங்கள் எல்லாம் பயந்து போய் இதோட நம்மளால சண்டைக்கு போக முடியாதுன்னு ஓடி விடுவார்களாம். அப்பேற்பட்ட பெரிய வடிவத்தோடு ஒரு கஜேந்திரன் என்று ஒருவன் இருந்தார். இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னால், இந்த ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து இருக்கிறது. அவர் இப்ப சொல்லும் போதே கஜேந்திரனுடைய கதையை ஒரு அஞ்சு ஸ்லோகம் ஆறு ஸ்லோகத்திலே கஜேந்திரன் எப்படி இருந்தார், என்ன அந்த தோட்டத்திலே செய்து கொண்டிருந்தார், எதற்காக குளத்துக்கு போனார், அங்கு என்ன நடந்தது, ஒரு அஞ்சு ஸ்லோகம் எழுதியிருக்காரா. இந்த அஞ்சு ஸ்லோகத்துக்குள்ளே நாம எல்லாரும் இந்த சம்சாரத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அந்த அத்தனை கருத்தையும் உள்ள வச்சிருக்கார். இதுதான் புராணத்தினுடைய சிறப்பு. நாம் உடனே புராணம்னு சொன்னால் ஒரு பக்கம் இதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்லிடுறா, இதெல்லாம் இல்லை சாமி நடக்கவே இல்லை, கருத்து சொல்றதுக்காக இதெல்லாம் எழுதி வச்சதுன்னு சொல்லிடுறா. அப்படியும் கிடையாது, இதெல்லாம் நடந்த கதைகள். புராணமோ இதிகாசமோ நடந்த வரலாறுகளை எழுதி வைத்தார்கள்.
அப்போ நாங்க எழுதுற வரலாற்று புத்தகம் இப்படி இல்லையே, இப்ப நம்ம பள்ளிக்கூடத்துல வேற மாதிரி படிக்கிறோமே, இதுல வேற மாதிரி இருக்கேன்னால் வரலாற்றை மட்டும் எழுதி வைப்பது ரிஷிகளுடைய குறிக்கோளே கிடையாது. இந்த வரலாற்றிலிருந்து நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும், நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இது எப்படி உனக்கு உதவும், அப்படிப்பட்ட கதைகளைத்தானே தேர்ந்தெடுத்து தொகுத்து கொடுத்தார்கள். பகவானுடைய கதையாக இருக்க வேண்டும், அல்லது சிறந்த பக்தர்கள் ராஜாக்களுடைய கதையாக இருக்க வேண்டும், அதனால் நமக்கு ஒரு பயன் இருக்க வேண்டும், அதுல கருத்து நன்றாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கதைகளைத்தான் எடுத்தார்கள். அப்ப இந்த ஒரு அஞ்சாறு ஸ்லோகங்களை பார்த்தோம்னால் நாம் இந்த சம்சாரத்தில் இருப்பதற்கும் கஜேந்திரன் அந்த தோட்டத்தில் இருப்பதற்கும் பல ஒற்றுமைகளை நாம் அழகா பார்க்கலாம். முதல்ல என்ன சொன்னார், கஜேந்திரன் நல்ல வலுமான ஒரு உடலை உடையவராக இருந்தார், பெரிய சண்டை போடக்கூடிய திறமை இருந்தது. இதெல்லாம் சொல்றதுனால என்ன சொல்றார், நாமும் இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தர் திறமையோடு தானே பிறந்திருக்கிறோம். அது இளம் வயதுல நன்னா உடம்புல சக்தி இருக்கு, ஓடி ஆடி சம்பாதிக்க முடிகிறது, என்ன காரியம் உண்டோ நம்மால யாரையும் எதிர்பார்க்காமல் நடத்தி கொள்ள முடிகிறது. அப்ப கஜேந்திரன் நாம் என்ன பண்ணுவோம், இந்த கதையை அப்படி தள்ளி வச்சு பாத்திரக்கூடாது. ஓ, கஜேந்திரன் மிகுந்த பலசாலியாக இருந்தார், அவரை கண்டு உலகமே நடுங்கியது, மற்ற மிருகங்கள் எல்லாம் நடுங்கின அப்படின்னு கஜேந்திரன் யாரோ நினைச்சுக்க வேண்டாம். கஜேந்திரன்கிறவரை முதல்ல கொண்டு வந்து இங்க வச்சுருங்கோ. இங்க வச்சுட்டாதான் ஓ இவரை போலத்தான் நாமும் இருக்கோம்னு நமக்கு புரியும். அவருக்கு நம்மை போல பெரியவன் கிடையாது, நம்மை பார்த்த அனைவரும் பயப்பட்டு ஓடுகிறார்கள், நமக்குத்தான் செல்வம் அனைத்தும். பல பெண் யானைகளோடு சேர்ந்து இந்த தோட்டத்துல நடந்து போய் கொண்டிருந்தாராம். அவர்களோடு சில நண்பர்களும், கஜேந்திரனுக்கு பல ஆண் யானை நண்பர்கள் எல்லாம் அந்த கூட்டத்துல உண்டு. கஜ யூதபகா, அந்த கூட்டத்துக்கே தலைவனாக இந்த கஜேந்திரன் என்பவர் தான் இருந்தார். அதை போல நாமும் நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறது, யாரோ சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் தான் தலைவன், அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் நான் தான் செய்து கொண்டு வருகிறேன், என் காலில் என் தோளில் தான் இந்த குடும்பமோ இந்த நிறுவனமோ இந்த ஒரு சமுதாயமோ இயங்குகிறது என்கிற ஒரு கர்வம், என்கிற ஒரு மதத்தில் இருக்கோமோ இல்லையோ. யானைன்னு சொன்னாலே உடனே மதம் தானே நமக்கு நினைவுக்கு வருது. அந்த மதத்தை போலத்தான் நமக்கும் மதம் இருக்கிறது. அந்த மதம் ஞானத்தை மழுங்கடிக்குமோ இல்லையோ. யானைக்கு யார் பாகன் யார் வேண்டாதவன்னு தெரியாது, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது மதம் படித்து விட்டால். அதை போல நமக்கும் மதம் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. உடம்புக்கு நல்லதா இருந்தா அதை நல்லதுன்னு நினைச்சுக்கிறோம், ஆத்மாவுக்கு நல்லதுதான் உண்மையான நல்லதுன்னு தெரிந்து கொள்ளவில்லை. அப்ப யானைன்னு சொன்னால் நாமும் ஒரு யானை தான். இந்த யானையை பிடிப்பதுதான் பகவான் செய்யற ஒரு பெரிய செயல். யானை மதம் பிடித்து திரிவது போல நாமும் மதம் பிடித்து திரிகிறோம். யானையை எப்படி சிறை பிடிப்பார்கள்னா, ஒரு இடத்துல பள்ளம் வெட்டி வச்சிருவா. அந்த பள்ளத்துக்கு மேல சின்ன சின்ன கட்டைகளை எல்லாம் போட்டு இலைய போட்டு மூடி வச்சிடணும். அந்த யானை அதுக்கு மேல வந்து நின்னுதுன்னா அது முறிஞ்சு போய் யானை உள்ள விழுந்துரும், சிறை பிடித்து விடலாம். ஆனா யானை எப்படி பள்ளத்துக்குள்ள விழ வைப்பது, அதுக்கு ஒரு திட்டம் போடணும் இல்லையோ. முதல்ல அந்த யானைக்கு ஒரு பக்கத்திலிருந்து பெரிய வாத்தியங்களை எல்லாம் வாசிச்சுண்டு கையில தீப்பந்தத்தெல்லாம் இப்படி வீசிண்டே வருவாளாம். அதை அதை பார்த்து பயந்து போய் சரி நம்ம வடக்க நோக்கி ஓடுவோம்னு ஓடும்.
அங்கிருந்து ஒரு நாலு பேர் தீப்பந்தத்தெல்லாம் வச்சுட்டு ஓ ஓன்னு கத்திண்டு வருவா. சரின்னு கிழக்க ஓடும், அங்க ஒரு பத்து பேர் வருவா. மேற்க ஓடும், அங்க ஒரு பத்து பேர் வருவா. வேற வழி இல்ல, தெற்க ஓடி வரும், பள்ளம் இருக்கும், பள்ளத்துக்குள்ள விழுந்துடும், சிறை பிடிச்சிடலாம். இதுதானே யானையை பிடிக்கக்கூடிய திட்டம். இதே போல நாமும் ஒவ்வொருத்தரும் ஒரு யானையாம். ஏன் யானைன்னு ஆழ்வார்கள் சொல்லுகிறார்கள்னால், யானையை போல மதம் பிடித்திருக்கிறது. நான் உயர்ந்த குலத்திலே பிறந்தவன், நான் அழகானவன், படித்தவன், செல்வமுடையவன். எத்தனையோ மதங்கள் இருக்கும் இல்லையோ, தனமதம், வித்யா மதம், ஆபிஜாத்திய மதம் என்று சொல்லுவார்கள். முக்குறும்புன்னு இந்த மூணுத்துக்கும் பெயர். ஒருவனுக்கு இதுல ஒண்ணு இருந்தாலே கண்ணு மண்ணு தெரியாம ஆடுவானோ. உயர்ந்த குலத்துல பிறந்திருக்கேன்னு நினைச்சாலே போச்சு, அப்ப எல்லாரையும் தாழ்ந்தவனா நினைக்க போகிறோம்னு அர்த்தம். படித்து விட்டேன், அதுவாவது பரவாயில்ல, படிப்பாவது கொஞ்சம் பணிவை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பு. ஆனா படிப்பே தலை கனத்தை கொடுத்து விட்டதென்றால் அதுவும் பட்டு போவதற்கான வழி. வித்யா மதம். தனமதம், செல்வம் அதிகமாக வந்தாலே உடனே கை ஓங்கிவிடும், மற்றவர்களை மதிக்க மாட்டான். இப்படி மூன்று பெரிய குழி வச்சிருக்காராம் பகவான். இந்த குழிக்குள்ள ஒருத்தன் விழுந்துட்டா சம்சாரத்துல பிடிபட்டு விடுவான். இந்த குழியை தாண்டி விட்டோம்னால் வைகுந்தத்துக்கு அழைத்து செல்லலாம். இந்த மூன்று குழிகள்ல படாம நாம போகணும். இது மூணும் தான் நமக்கு இருக்கிற மதம். இந்த மதத்தை யானை மதம் பிடித்து எப்படி அலைகிறதோ இந்த ஜீவாத்மாவும் மதம் பிடித்து அலைகிறான். எங்கு அலைகிறான்? கஜேந்திரன் அழகான தோட்டம், ரித்துமான்னு ஒரு பெரிய தோட்டம், ஒரு பெரிய மலை, திருக்கூட்டம்னு மலை, அதுக்கு நடுவுல குளம். இதெல்லாம் எதுக்கு சுவாமி சொல்றார்? தேவையே இல்லையேன்னு கேட்டால், இதை போல உலகத்திலும் மேலோட்டமா பல இனிமையான விஷயங்கள் இருப்பது போல நமக்கு தோன்றுகின்றன போல்யோ. ஒரு சக்கரை பொங்கலா ஒரு இனிமை, ஒரு ஏதோ இசையா அது இனிமை, இதை போல ஏதோ ஆனந்தத்திலே கேளிக்கைகளிலே ஈடுபடுகிறோம். கண்டு கேட்டு உத்து மோந்து உண்டு உடலும் ஐங்கருவி கண்ட இன்பம். கண்ணீர் கொடுத்திருக்கிறதே உலக அழகுகளை பார்ப்பதற்காக நினைக்கிறோம். காது கொடுத்ததே என்னென்ன இசை இருக்கோ எல்லாத்தையும் கேட்பதற்காக நினைக்கிறோம். வாய் எதுக்கு கொடுத்தார்னால் நன்னா சாப்பிட்டு ருசி பார்க்கணும் சாமி, அறுசுவை உணவு தினமும் சாப்பிட்றதுக்காக இல்லையே, வாய் நாம சங்கீர்த்தனத்துக்காக கொடுத்தார் என்னால் அதெல்லாம் கிடையாது. இப்ப யோசிச்சு பாருங்க, பகவான் எவ்வளவு அழகா படைச்சிருக்கார். சோறு படைச்சிருக்கார், வாய் படைச்சிருக்கார், உருட்டி உருட்டி போட்டுக்கிறதுக்கு கையில அஞ்சு விரல் வேற கொடுத்திருக்கார். அப்ப பகவானுக்கே இதுதான் திட்டம், நான் சாப்பிட்றதுக்காகத்தான் என்ன படைச்சிருக்காருன்னு கூட நினைச்சுக்கலாம். பகவான் நினைச்சார், இல்லையே அப்படி இல்லையே, நான் ஜபம் பண்றதுக்காக விரல்களை கொடுத்தேன், எத்தனை திருநாமங்கள் சொல்லியிருக்கணும்னு எண்றதுக்காக விரல் கொடுத்தேன், நாக்கு என்னை பத்தி பாடுறதுக்காக கொடுத்தேன், இதை தப்பா நாம் புரிந்து கொண்டால் அவர் என்ன பண்ண முடியும்? ஆனா இப்படி உலகத்திலே இனிமையாக தோற்றமளிக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் இல்லையோ. இப்ப இந்த யானை எதுல போக போறது? நடுவுல ஒரு குளம், அந்த குளத்துக்குள்ள ஆசைப்பட்டு தானே புகப் போகிறது. இந்த குளம்தான் நாம் உலகத்தில் ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளும்னு நினைத்து கொள்ள வேண்டும். அது மேலோட்டமா பார்க்கறதுக்கு அவர் வர்ணித்த சம்ஸ்கிருத ஸ்லோகமா இருக்கிறதுனால அப்ப படிக்கல அடிய. அதை படிச்சோம்னால் ஐயோ இந்த குளம் ஏதோ ரொம்ப உயர்ந்த தெய்வ குளம் போல் இருக்கு, எங்கேயோ சொர்க்கலோகத்தில் இருக்கான்னு தோணும். அப்படியே அலைகளெல்லாம் பால் ஓதம் வந்து அலை அடிக்கிறதாம். அதுல இருந்து முத்து மாணிக்கம் எல்லாம் வந்து கரை சேர்ந்து இருக்காம். அங்க பெரிய பெரிய அழகான தோட்டங்கள் மரங்கள் எல்லாம் வளர்ந்திருக்காம். அதுல இருந்து தேன் பெறுகிறதாம், அதை வந்து வண்டு குடிக்கிறதாம், அதுல தேன் சேர்த்து வச்சிருக்கான், பிராணிகள் எல்லாம் இருக்கான். என்னென்ன சத்தங்கள், ஒரு பக்கம் அப்சரசுக்கள் ரம்பை திலோத்தமை எல்லாரும் நாட்டியம் ஆடிட்டு இருக்கா, ஒரு பக்கம் கந்தர்வர்கள் பாடல் பாடுகிறார்கள். எல்லாத்தையும் சொன்னவர் கடைசியில என்ன சொல்ல போறார்? உள்ள காலை வச்ச உடனே முதல்ல கடிச்சுதுன்னு அடுத்த ஸ்லோகம் வரப்போறது. அப்ப நாமும் உலகத்தில் எத்தனையோ இன்பங்கள் இன்பங்கள்னு பார்த்துட்டு இருக்கோமே, உள்ளுக்குள்ள முதல இருக்குன்னு புரிந்துகொள். மேலோட்டமா பார்க்கறதுக்கு சுவாமி ராமானுஜர் கத்தியத்ரயத்துல தெரிவித்தார். ஸ்வவிஷயாயாச்ச போக்ய புத்தேர் ஜனனீம். இந்த பிரகிருதி பிரகிருதி மண்டலம் சம்சாரம்னு சொல்றோமே, இது மூணு விஷயங்களை பண்ணுமா. ஒண்ணு, பரமாத்மா யார் என்று தெரிந்து கொள்ள விடாமல் நம்மை இழுக்கிறது. ரெண்டு, நான் யார் என்றே உணர விடாமல் தடுக்கிறது. மூணாவது, இந்த உலகப் பொருட்கள் மிகவும் இனிமையானவைன்னு நம்ப வைக்கிறது. மூணுமே பொய். பரமாத்மா யாரோ எனக்கு தேவையில்லாதவர் நினைக்கிறேன், அவர் தான் எனக்கு எல்லா உறவுகளும். இந்த உடலே தான் நான் என்று நினைக்க வைக்கிறது. ஆனா உடல் வேறு நான் வேறு. இந்த உலகப் பொருட்கள் எல்லாம் இனிமையானவைன்னு நினைக்க வைக்கிறது. ஆனா ஒண்ணுமே இனிமை கிடையாது, எல்லாமே துக்கம் கலந்த பொருட்கள் தானே. எதை வேணாலும் எடுத்து பாருங்க, சக்கரை பொங்கல் எவ்வளவு இனிமையா இருந்தாலும் ஒரு நாலு கை அதிகமா சாப்பிட்டோம்னா போச்சு. ரெண்டே சமயம் ஒன்பது மணியெல்லாம் எடுத்து இப்ப சக்கரை பொங்கல்லாம் கொடுக்காதீங்கோ, கொடுத்து வெறும் தயிர் சாதம் கொடுத்தா சாப்பிடலாம். ஒன்பது மணி ஆறு மணிக்கு மேலேயே கொஞ்சம் எண்ணெய் பண்டங்கள் நெய்யெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு கஷ்டமா இருக்கு, ராத்திரி தூங்க முடியல. இந்த நிலைமையில தான் நாம் இருக்கோம். அப்ப எந்த ஒரு பொருளும் அதை சம்பாதி பணம் காசு எடுத்துட்டா சம்பாதிக்கிறது கஷ்டம், சம்பாதிச்சதை சேமிச்சு வைக்கிறது கஷ்டம், அதை வங்கியில வைக்கிறதா வீட்டுல வைக்கிறதா திருடிண்டு போகாம இருக்கணும். அந்த காலத்துலலாம் வேற இதெல்லாம் தானியமா இருக்கும். ஒரு எலிகிட்டேந்து கூட அதை காப்பாற்றணும். இந்த காலத்துலயான பெரிய பூட்டெல்லாம் போட்டு அதை பூட்டி வச்சிடலாம், திருடன் கஷ்டப்பட்டு அதை எடுத்துன்னு போகணும். அப்பெல்லாம் கஷ்டமே கிடையாது. எலி வந்ததுன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடும், எல்லா செல்வத்தையும் இழந்து விடலாம். அப்படி ரட்சிப்பதற்கும் துன்பம், செலவு பண்றதுக்கும் தெரியல. இவ்வளவு பணம் சேர்த்து வச்சுட்டோமே என்ன பண்றதுன்னு எத்தனையோ பேர் யோசிச்சுட்டு இருக்காளோ இல்லையோ. அப்ப எல்லா விதத்திலும் பணமோ உலக இன்பங்களோ எல்லாமே மேலோட்டமாக பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கின்றன. உள்ளே சென்று பார்த்தால் அதற்குள்ள எத்தனையோ விதமான துக்கங்கள் மறைந்து கொண்டிருக்கின்றன. அதை போலத்தான் இந்த ஒரு குளத்தையும் தெரிவிக்கிறார். இவ்வளவு அழகான குளத்தை எதுக்கு வர்ணிக்கிறார் என்றால், இந்த குளத்துக்குள்ள இறங்கினால் நாம் ஆனந்தப்படலாம்னு கஜேந்திரன் நினைத்தான். நினைத்தது தவறாக போயித்து குளத்திலே ஆபத்து காத்திருந்தது. கஜேந்திரன் எப்படிப்பட்டவர் என்றால், என்னை இன்னொருத்தர் ரட்சிக்க வேண்டும்ங்கிற எண்ணமே அவனுக்கு கிடையாது. கண்ணன் பகவத்கீதையிலே பதினாறாவது அத்தியாயம் தேவாசுர விபாக யோகம்னு தெரிவிப்பார்கள். இவர்களெல்லாம் தெய்வத்தன்மை உடையவர்கள் அர்ஜுனா, இவர்களெல்லாம் அசுரத்தன்மை உடையவர்கள்னு கண்ணன் பிரித்து காட்டுகிறார். யார் தெய்வத்தன்மை உடையவன்னால் யாரையும் துன்புறுத்தாமல் கடவுள் பெரியவர், அவருக்கு நான் அடிபணிந்தவன்னு புரிந்து கொண்டு நம்முடைய கடமையை செய்து கொண்டு பகவானுக்கு கைங்கரியம் செய்வது நல்லது, மக்களுக்கு உதவுவது சிறந்தது, சாஸ்திரத்தின்படி நடப்பதுதான் கடமை என்று புரிந்து கொண்டு நடப்பவன் தெய்வத்தன்மை உடையவன். ஒரே வரியில சொன்னோம், சாஸ்திரத்தின்படி நடப்பவன் அப்படின்னு வச்சுங்களேன். மத்த அடியன் சொன்னதெல்லாம் அதுக்குள்ள அடங்கிவிடும். சாஸ்திரத்தின்படி ஒருவன் நடந்தால் அவன் தெய்வத்தன்மை உடையவன். சாஸ்திரத்தை மீறி அது ஏன் வேறு ஒருவரை கடவுளை ஒப்புக்கொள்ள வேண்டும்? ஈஸ்வரோகம் அகம்போகி ஆட்யா அபிஜனவானஸ்மி, ஏன் யாரையும் நம்ப வேண்டாமே, என் காலில் நான் நிற்கிறேன், நான் வேலை பண்ணதுனால நான் சம்பாதிச்சிருக்கேன், அதுல யாருக்கும் பங்கு கிடையாது, தெய்வத்தின் கருணை. எதுக்கு கருணை? நான் வேலை பார்த்தேன், எனக்கு பணங்காசு வந்தது, நான் சண்டை போட்டேன், என் எதிரிகளை ஜெயித்து விட்டேன், உடல் வலிமை என்னுடையது, மன வலிமை என்னுடையது, சம்பாதிச்ச பணம் என்னுடையது, நாளைக்கு சம்பாதிக்க போறதும் என்னுடையது, இதுல யாருமே எனக்கு உதவ வேண்டாமே, நான் தனியாக நிற்கிறேன், எனக்கு உதவி தேவையில்லை என்கிற கர்வம் ஒருவனுக்கு இருந்து அதனால் சாஸ்திரத்தை மீறி நடந்தான் என்றால் அவன் அசுரத்தன்மை உடையவன்னு கண்ணன் சொல்லிவிடுகிறார். அசுரன்னா உடனே பெரிய பல்ல வச்சுண்டு கோரமான உருவமெல்லாம் வேண்டாம், சாந்தமான உருவத்தில் அசுரன் இருக்கலாம் போல இருக்கு. இந்த தன்மை உள்ளே இருந்தால் அவன அசுரன்னு கண்ணன் வகுத்து விடுகிறார். அதை போல பார்த்தோம்னால் சாஸ்திரத்தின்படி நடந்தால் தேவன், சாஸ்திரத்தை மீறி நடந்தால் அசுரன். இந்த ஒரு யானை இப்படி மதத்தோடு என்னை எதிர்ப்பதற்கு யாரும் கிடையாது, இத்தனை பிராணிகளும் என்னை பார்த்து ஓடுகின்றனங்கிற கர்வத்தோடு இருந்தால் என்னை ஒருவர் ரட்சிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் வரவே வராது. அப்போ ஒரு அசுரத்தன்மை உடையவன், ஒரு ராவணனோ கும்பகர்ணனோ கம்சனோ எந்த ஒரு கர்வத்தோடு இருந்தார்களோ அந்த கர்வம் இந்த யானைக்கும் இருந்தது, நமக்கு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நாம உடனே ஒரு கஷ்டம் வந்தால் பகவான் பார்த்து கொள்வார்னு விட்டுடுறோமான்னு, நம்மால இயன்றவரை முயற்சி செய்துவிட்டு முடியாவிட்டால் தானே பகவான் இடத்துல போகிறோம். அதைத்தான் கஜேந்திரனும் பண்ணார். அப்ப இன்றைக்கு இன்னும் அகங்காரம் ஒட்டி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த அகங்காரம் முழுவதுமாக தொலைந்தால்தான் சரணாகதி என்பதை செய்ய முடியும். இவருக்கு அதேதான் கதை. கஜேந்திரனுக்கு அகங்காரம் தொலைந்து சரணாகதியை அவர் செய்ய வேண்டும். அதைத்தான் அழைத்தது, நாராயணா வாராய் என் நாரடரை நீக்காய்ன்னு அழைத்தாரே. இவ்வளவுதான் சரணாகதி. நாம் ஒன்றும் பெருசா பண்றதுக்கு யாகமா ஹோமமா ஒண்ணும் கிடையாது சரணாகதியில. மனதிலே ஏற்பட வேண்டிய ஒரு எண்ணம், ஒரு புரிதல். என்னால் என்னை ரட்சித்துக் கொள்ள முடியும் என்று தவறாக நினைத்து கொண்டேன், என் சக்திக்கு அப்பாற்பட்டது இந்த சம்சாரம், இதை யார் படைத்தாரோ, என்னை யார் இங்கு உள்ள வைத்தாரோ அவர்தான் என்னை விடுவிக்க முடியும். கண்ணன் கீதையில் தெய்வீஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதேன்னு தெரிவிக்கிறார். அர்ஜுனா, இது ஒண்ணு சாதாரண சம்சாரம் நினைக்காதே. நம்ம இந்த ஒரு பெரிய ஒரு கட்டடமாட்டம் கட்டி வச்சிருப்பா, அது உள்ள போனா எப்படி சுத்தி சுத்தி வரலாம், எங்க உள்ள போனா எங்க வெளியில வரணும்னே நமக்கு தெரியாது. அதை போல நாம உள்ள சுத்திண்டே இருக்கோம் சம்சாரத்துக்குள்ள. கண்ணன் பதில் சொன்னார், உன்னால வெளியில வர முடியாது, என்னை திருவடி என் திருவடிகளை பற்றினால்தான் உன்னால வர முடியும். என்னுடைய சக்தி என்பது அவ்வளவு எளிதானதல்ல, உன்னால் மட்டும் தாண்டி விட முடியாது. மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. இந்த கட்டுப்படுத்தக்கூடிய சம்சாரத்தை தாண்ட வேண்டும் என்றால் சரணாகதி பண்ண வேண்டும். சரணாகதி செய்வதென்றால் என்ன? கையால செய்வதானால் மனதால ஏற்படும் ஒரு நினைவு, பிரார்த்தனை. என்னை வந்து ரட்சிப்பாய், நான் இனிமேல் தடுக்க மாட்டேன், என் கதியின்மையை புரிந்து கொண்டேன் என்று அறிவிப்பதுதான் சரணாகதின்னு சொல்லப்படுகிறது. அப்ப கஜேந்திரன்னு சொன்னால் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். பிற்பாடும் அது உண்மையா இருக்கணும். அடியேன் அகங்காரம் இருக்கும்போதுதான் கஜேந்திரன் நம்மளோட சேர்த்து பார்க்கணும்னு சொல்லல. கஜேந்திரன் திருந்தி சரணாகதனாக ஆவானோ இல்லையோ, அன்றைக்கும் நாம கஜேந்திரனா இருக்கணும். அகங்காரம் இருக்கும் கஜேந்திரனாக இருக்கும் நாம் பணிவு ஏற்பட்டு சரணாகதி செய்த கஜேந்திரனாக மாற வேண்டும். அதுக்கு என்ன வேணுமோ அதைத்தான் இந்த கதையிலே தெரிவிக்கிறார்.